பாவூர்சத்திரம் மாட்டு சந்தையை விற்க வந்திருக்கோம் அப்படின்னு மட்டும் நினச்சிக்கிட்டாங்க. இங்கே வாங்க, என் கூட வாங்க. ஒரு சூப்பரான இடம், ஒரு சின்ன இடம். இந்த ரோட்டு மேலே பார்த்தீங்கன்னா இது மேலே போகிற ரோடுங்க. சந்தை என்ன இருக்குது, சுற்றி ஃபுல்லும் வீடுகள் எப்படி இருக்குது பாருங்க. இதாங்க இடம். ஃப்ரண்டேஜ் மட்டும் பாருங்க, 10, 20, 30, 40 அடிக்கு மேலே ஒரு 8.5 சென்ட் இடம். இடத்த பாருங்க, தரமான இடம். ஒரு சென்ட்டுக்கு 4 லட்சம் ரூபா தான் சொல்லுவாங்க. ரோட்டு மேலே உள்ள உள்ள பிளாட்டை நீங்கள் விசாரிச்சாலே என்ன ரேட்டு சொல்லுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு சூப்பரான, எப்பவும் நல்லா பிஸியாக இருக்கக்கூடிய ரோடு. ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போடணும், பல மடங்கு கூடணும் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த இடத்த எடுங்க, தாராளமாக இருக்கும். ஒரு அருமையான ஒரு நல்ல இடங்க. நேரடி ஓனர், எப்போதும் போல் வந்தால் ஓனர் முன்ன உட்கார தான் எங்கள் வேலை. நேரடி ஓனரு, ரேட்டு கம்மி பண்ணி பேசுங்கிறது எங்களோட. பார்த்தீங்கன்னா கரெக்டாக தொப்பி வைப்பா பிரியாணி கடைனா தெரியும். ஹோட்டல், பெரிய ஹோட்டலே இந்த ரோட்டில் தான் இருக்குது. ஃபேமஸான இடம். ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் ஒரு அரை கிலோமீட்டர் நம்ம வாக்கிங் மாரி நடந்து போனால் ட்ரெயினில் ஏறி எங்கேனாலும் போகலாம்.